வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V.
வணக்கம் ஆர்கே சார். சார், இப்போ தமிழக வெற்றி கழகத்துல அஹ், குழந்தைகளுக்குன்னு ஒரு அணி வந்து உருவாக்கியிருக்காங்க. அது என்ன கான்செப்ட்னு புரியல. அது எதுக்கு சார் குழந்தைகளுக்குன்னு அணியா?
ஏங்க இதுக்கு பதில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட அந்த கேள்வி கேட்கற பார்த்தீங்களா? சரி, அதுக்கான விளக்கத்தை நாம் பேசுவோம். அதாவது தமிழ் நடிகர்கள்லேயே குழந்தைகள் ஃபேன்ஸ் அதிகமாகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது திரு vijay அவர்கள் தான். ஏன்னா குழந்தைகளுக்காகவே சில குறிப்பிட்ட படமே எடுத்திருக்காரு. இந்த புலி படம்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்குன்னே எடுத்தாங்க. இல்லை படம் எடுத்தாங்க, சரியா போகலை. அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஏட்ல வந்து இது வந்து குழந்தைகள் கொண்டாடும் படம் அப்படின்னு சொல்லி ஆடெல்லாம் விட்டாங்க. அப்பயுமே அதை யாரும் போய் பார்க்கல. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. சரி, அதை விடுங்க. குழந்தைகள் ஃபேன்ஸ் அதிகமாக இருக்கிறது திரு vijay அவர்களுக்கு தான். vijay ரசிகர் மன்றத்தில் வந்து நிறைய குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க. இப்போ வந்து ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சியா மாற்றும் போது இவங்க கணக்கு தெரியாம எல்லா குழந்தைகளையும் இணைச்சிட்டாங்க. அதனாலதான் வந்து இத்தனை லட்சம் அத்தனை லட்சம் அப்படின்னு ரசிகர் மன்றத்துல இருந்து கணக்கு போட்டு கட்சி உறுப்பினர்கள் இத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் தான். இப்ப குழந்தைகளை உறுப்பினர்களா மாத்திட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ஓட்டு இருக்குமா இருக்காதா? ஏன்னா பதினெட்டு வயசுக்கு மேல தாண்டா தானே ஓட்டு. சரி, அது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி அந்த குழந்தைகளுக்குன்னு ஒரு அணி உருவாக்குவோம்னு சொல்லிட்டு குழந்தைகள் அணியை வந்து உருவாக்கி இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதான் நான் நினைக்கிறேன். உண்மை எப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும். மேலும் அது மட்டும் இல்ல, இந்த செய்தியாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பழனியில போயிட்டு திரு அண்ணாமலை பிஜேபியில் இருப்பார்ல அவரு, அவர்கிட்ட போயிட்டு டிவி கேல இப்படி குழந்தைகளுக்குன்னு ஒரு அணி உருவாக்கியிருக்காங்க, அது என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவரும் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம சொன்னது மாதிரியே தான், ஒருவேளை அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் குழந்தைங்க தான், அதனாலதான் குழந்தைகள் அணின்னு உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்லி செம்மையா போட்டு கலாய்ச்சி விட்டாரு. மேல அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா திருநங்கை அணி அப்படின்னு சொல்லி ஒன்பதாவது இடத்துல போயிட்டு அந்த பேரை வச்சு திருநங்கை அணி அப்படின்னு சொல்லி அந்த லிஸ்ட் வரும்ல, மொத்தம் இருபத்தெட்டு அணிகள், அதுல வந்து ஒன்பதாம் நம்பர் வர இடத்துல வந்து திருநங்கை அணி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே அந்த நம்பரை சொல்லி தான் வந்து அவங்கள கலாய்ச்சிட்டு இருக்காங்க திருநங்கைகளை. ஏற்கனவே அதுவே அவங்களுக்கு ஒரு மன வருத்தமா இருக்கும். இப்படி ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிற இருக்கிற ஒரு அரசியல் இருக்கிற vijay மாதிரியான ஒரு வளரக்கூடிய ஒரு அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறெல்லாம் பண்ணவே கூடாது. அவங்க மனசை மேலும் மேலும் காயப்படுத்துற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது முற்றிலும் தவறு.
சார், அஹ், Prashant Kishore ஐ Tvk கட்சிக்கு அரசியல் ஆலோசகரா நியமனம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அஹ், naam tamizhar katchi seeman வந்து பாத்தீங்கன்னா பணக்கொழுப்புல இருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணாரு. இதுக்கு என்ன சார் காரணம்?
Prashant Kishore ஐ வந்து அரசியல் ஆலோசகராக வந்து டிவி கேவில் இணைச்சதுக்கு seeman என்ன சொன்னார், இதெல்லாம் ஒரு பணக்கொழுப்பில் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். அவர் கரெக்டாக தான் சொல்லிக்கிறாரு. இப்போ பணக்கொழுப்புன்னு என்னன்னா, Prashant Kishore வந்து சும்மா வந்து வேலை பண்ண பார்க்க மாட்டார். அவருக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு அறுநூறு கோடி இல்லைன்னா ஆயிரம் கோடி செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி செலவு பண்ணுறதுக்கு காசு எங்கேருந்து வரும்? சரி, அப்படி செலவு பண்ணுறீங்க, செலவு பண்ணிட்டு சும்மா இருப்பீங்களா? அதை மக்கள் கிட்ட இருந்து தானே கடைசியாக கொள்ளையடிச்சு தானே எடுக்க போறீங்க ஒரு வேளை ஜெயிச்சா. அப்படிங்கிற பட்சத்தில் இது எப்படி வந்து ஒரு நியாயமான ஒரு அரசியல்வாதியாக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதனால வந்து இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியை எழுப்பும். அதே மாதிரி இல்லாமல் அங்கே செலவு பண்ணுற காசை மக்களுக்கு ஏதாவது உங்கள் தேர்தலுக்கு முன்னாடியோ ஏதாவது செலவு பண்ணி மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணீங்கன்னா மக்களே வந்து ஓட்டு போடுவாங்க. இது முக்கியமான ஒரு விஷயம். அதை ஏன் அவர் பண்ண மாட்டேங்கிறாருன்னு தெரில. சினிமாவில் இருக்கும்போதும் ஒன்றும் பண்ணலை, சினிமாவில இருந்து அரசியல் வந்ததுக்கப்புறமும் ஒன்றும் பண்ணலை. ஆனால் மொத்தத்தில் இவரோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா ஒரே குழப்பமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்னொன்று என்னன்னா, பிரசாந்த் கிஷோர்லாம் அவ்வளோ கோடி கொடுத்து ஏன் வாங்கி வந்து அரசியல் ஆலோசகராக வச்சுக்கிட்டு, இங்கே தான் சினிமாவில் இருக்கும்போது நாலு பேர் சொம்படிப்பாங்கல்ல, இவங்க அந்த valaipechu கும்பல் மாதிரியான ஒரு நாலு கும்பலை பிடிச்சா போதும். இப்போ வலைபேச்சில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரையும் மிஞ்சி விளம்பரப்படுத்துவாங்க. vijay தான் நம்பர் ஒன், விஜய்க்கு வந்து இந்த படத்துக்கு இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி சம்பளம் அப்படிம்பாங்க. படத்தோட பட்ஜெட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா இரநூறு கோடி. அது எப்படிப்பா இரநூறு கோடி பட்ஜெட்டு இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி சம்பளம் அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் அப்படிதாங்க, அவர் தான் நம்பர் ஒன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி இந்த படம் அமெரிக்காவில் எழுபத்தஞ்சு கோடி சேல்ஸ் ஆயிடுச்சும்பாங்க. எழுபத்தஞ்சு கோடி சேல்ஸ் ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி நாற்பது கோடியாவது அங்கே வந்து கலெக்ட் பண்ணால் தான் போட்டகா, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கினாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் வரும். அங்கே மொ ஒட்டு மொத்தமாக உலகம் ஃபுல்லாக சேர்த்தாவே நூற்றி நாற்பது நூற்றம்பது கோடி தான் கலெக்ஷன் ஆகும். அப்படிங்கிற பட்சத்தில் இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய உருட்டாக தானே இருக்குது. எப்படி மக்களை நம்ப நம்ப வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அவங்கள அரசியலுக்கும் கொண்டாந்துருங்க. அந்த valaipechu கும்பலை வந்து அரசியலுக்கும் கொண்டு வந்துட்டீங்கன்னா vijay கிட்ட வந்து நாற்பது சதவீதம் ஓட்டு இருக்குது, யாருமே கூட்டணிக்கு வேணாம், நாங்களே மெஜாரிட்டி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தனியாக நிற்க வச்சு கடைசியாக வந்து சோழியை முடிச்சு விட்ருவாங்க. இதுதான் நடக்க போகுது. சினிமாவில இப்படி தான் பண்ணாங்க. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் இவங்க விஜய்க்கு சம்பளம் அவ்வளோ, போன படத்துக்கு இவ்வளோ சம்பளம் அவ்வளோ சம்பளம்னு வெளியே சொல்லி நம்ப வச்சு கடைசியாக எல்லா தயாரிப்பாளர்களும் கடைசியாக இப்படி போட்டுட்டு போனாங்க மூணு கோட்டை. அதை தான் வந்து அரசியல்லையும் என்ன நடக்குன்னு தெரியல. ஒருவேளை இந்த valaipechu மாதிரியான சேனல்களை வந்து உள்ளே கொண்டாந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லா பண்ணுவாங்க.
சார், அடுத்த ஒரு கேள்வி என்னன்னா, இந்த valaipechu மாமா கும்பல் தொடர்ந்து அஜித்தை பற்றி தவறான விஷயங்களை பரப்பிட்டு வராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்துக்கே வந்து திட்டமிட்டு வந்து நெகட்டிவ் வந்து பரப்புனாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ good bad ugly எழுபத்தஞ்சு கோடி ரிலீஸுக்கு முன்னாடி நஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜனநாயகன் எழுபத்தஞ்சு கோடி அமெரிக்காவில சேல்ஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது
ஏங்க இந்த valaipechu மாமா கும்பல் தான் ஒரு எச்ச ஆளுங்க. அவனுக்கு ஒரு பீ திண்ணி bismi, இந்த ஆய் திண்ணி anthanan, இவனுங்களை பற்றிலாம் ஏக ஏகப்பட்ட வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். இவனுங்க வந்து காசுக்கு எப்படி வேணால் கூவுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவனுங்க இந்த good bad ugly படம் வந்து வந்து இப்போ தான் அடுத்த மாதம் தான் வந்து ப்ரொமோஷனே பண்ண போகிறாங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி வரப்போகுது. அதுக்குள்ளே இவனுங்க good bad ugly தயாரிப்பாளருக்கு எழுபத்தஞ்சு கோடி நஷ்டம் அப்படின்னு சொல்லி இப்போவே கூவ ஆரம்பிச்சிட்டானுங்க. இத்தனை நாள் அந்த vidaamuyarchi படத்தை பற்றி நெகட்டிவ் விமர்சனமாக வேணும்னே திட்டமிட்டு வந்து அந்த படத்தை பற்றி தப்பு தப்பாக போட்டு உருட்டிட்டு இருந்தானுங்க. அதுக்கு மக்கள் வந்து ஒரு பக்கம் செருப்படி கொடுத்து படத்தை நல்லா ஓட வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டென்ட் நல்லா இருக்கு, எல்லா இடத்துலையும் இப்போ வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. படமும் இரநூறு கோடிக்கு மேலே இப்போ வசூல் பண்ணி நல்லா போயிட்டு இருக்குது. ஆனால் இவனுங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது அஜித்தை மட்டம் தட்டி கீழே கொண்டு வந்துடணும். அதாவது விஜயோட சாதனையை ajith எதையுமே வந்து இது பண்ணக்கூடாது. அதாவது விஜயோட சாதனை என்னன்னா, இவனுக்கு ஆல்ரெடியே ஒரு உருட்டு உருட்டு வச்சுக்கிறானுங்கள, அந்த உருட்டை மீறி வந்து நிஜத்துல ஒரு வசூல் வந்து வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவனுங்களுக்கு ஒரு இது. அதே மாதிரி இந்த வலைபேச்சுக்கு மாமா கும்பல்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அது எப்படி திமிங்கலம்? ஜனநாயகன் படம் அமெரிக்காவில் வந்து எழுபத்தஞ்சு கோடிக்கு மேலே சேல்ஸ் ஆயிருச்சு. இது வரைக்கும் இந்திய படங்கள் எதுவுமே பண்ணாத சாதனை பண்ணியிருக்குதான். ஏன்டா கேஜிஎஃப் டூ, சலார் கூட நல்ல படம் தான் சலாரு. அப்புறம் இப்போ ஒன்று கல்கின்னு வந்துச்சு, கல்கி, ஷாருக்கான் ஜவான், அப்புறம் ட்ரிபிள் ஆறு, இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கலெக்ஷனை பண்ண படங்கள். பாகுபலி, பாகுபலி டூ, இதெல்லாம் மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ண படங்கள். இவங்க படத்துக்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சம்பளம் வந்து இவனுங்க உருட்டுறானுங்களா இரநூறு கோடின்னு, அந்த இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா இவனுங்க சொல்ற அந்த அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அந்த படமே எழுபத்தஞ்சு கோடி எண்பது கோடி தான் வாங்குவாங்க. விஜய்லாம் ஒரு முந்நூறு கோடி தாண்டியே வசூலிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படிங்கிற பட்சத்தில் vijay படத்துக்கு வந்து அங்கே வந்து எழுபத்தஞ்சு கோடி, இங்கே ஐம்பது கோடி, அங்கே நூறு கோடின்னு சொல்லி ஒரு ஆயிரம் கோடிக்கு பிசினஸ் ரிப்போர்ட்டே காமிக்கிறானுங்க. அப்போ படம் வந்து ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் பண்ணணும், அந்த ரேஞ்சில் வந்து இவனுக்கு உருட்டிட்டு இருக்கிறானுங்க. அதாவது வாங்கின காசுக்கு மேலே கூவாதீங்கடா கொய்யா அப்படின்னு உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. ஒரு அளவோட கூவுங்க. வடை அப்படின்னா ஒரு அளவோட வடை சுட்டாதான் அது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த வடை வந்து ரொம்ப நேரம் போட்டு சுட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தீஞ்சு போயிடும். அது அந்த வாடை வந்து பயங்கரமாக அடிக்குது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. valaipechu மாமா பீத்தின்னி கும்பல். அதே மாதிரி இந்த good bad ugly படம் டேபிள்லேயே பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கோடி லாஸு. எப்படி டேபிளில் மேலே வைக்கும் போது கீழே விழுந்துருச்சா? டேபிளில் லாஸு, இந்த சேரில் லாஸு, ஃபேன் ஓடிட்டு இருக்கும்போது அதில் போய் லாஸுன்னு சொல்லி இந்த கதை மயிரெல்லாம் விட்டுட்டு இருக்கிறது. இவனுங்களுக்கு எங்கே சோர்ஸ் வந்துச்சு அப்படிம்பானுங்க. சோர்ஸ் வந்துச்சு, குழம்பு வந்துச்சு, ரசம் வந்துச்சு அப்படின்ட்டு ஜப்பானில் வந்துச்சு, அமெரிக்காவில வந்துச்சுன்னு சொல்லிட்டு உருட்டா உருட்டுறது. ஒரு மயிருமே தெரியாது. Good bad ugly படம் ரிலீஸுக்கு முன்னாடி எழுபத்தஞ்சு கோடி லாஸாம். இப்போதான் vidaamuyarchi படத்துக்கு வந்து ஒரு பக்கமாக உட்காந்து கதறு கதறுன்னு கதறி அந்த படத்தை வந்து நெகட்டிவிட்டி பண்ணி சொல்லிட்டு இருந்தானுங்க. இவனுங்க மட்டும் தான் அப்படி பண்றானுங்க. இவனுங்களும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு சேனல் இருக்குது, மொக்க சேனலு, அந்த சேனல்ல தான் அப்படி பண்றானுங்க. வேற எல்லாருமே பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் அந்த படம் வந்து வெற்றி அடைஞ்சிருச்சு, அதை விட்டுறலாம். இப்போ அந்த குட் பேட் அக்லிக்கு வந்து வாயை திறந்துக்கிட்டு வந்துட்டானுங்க. இப்படியே பேசிட்டு இருங்களா பீத்துனீங்களா? உங்களுக்கு வந்து ajith ரசிகர்கள் மட்டும் இல்லாம தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே வந்து உங்க வாயில எடுத்து வைக்க போறாங்க. ரசிகர்கள் மட்டும் இல்ல, நிறைய யூடியூப் சேனல் ஆல்ரெடி உங்க வாயில வந்து கொடுத்துக்கிட்டு தாங்கிறாங்க. அதையும் மீறி நீங்க இப்படி பண்றீங்கன்னா உங்களுக்குலாம் வந்து சொரணை எதுவுமே இல்லைன்னு தான் அர்த்தம். ஆனா உங்களை சும்மா விடுறதா இல்லை. இது ஒரு பக்கம்.
சார், தல ajith ரசிகர்கள் சார்பாக ஒரு கேள்வி. good bad ugly படத்தோட ப்ரொமோஷன் எப்படி போயிட்டு இருக்குது? படத்தோட டீசர்லாம் எப்போ வரும்? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
Good bad ugly படத்தோட ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் செகண்ட் வீக் அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. மேபி குட் பேட் அக்லியோட டீசர் வந்து இந்த தேர்ட் வீக்கில் எதிர்பார்க்கலாம். மார்ச் தேர்ட் வீக்கில் வந்து இந்த படத்தோட டீசர் எதிர்பார்க்கலாம். படத்தோட ட்ரைலர் மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி இல்லைன்னா ஏப்ரல் ரெண்டாம் தேதி அந்த ரேஞ்சில் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் படம் ஏப்ரல் பத்தாம் தேதி கன்ஃபார்மு. குறிப்பாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பெய்டு ப்ரீமியர் ஷோ அப்படின்னு சொல்லி ஒன்று போட போகிறாங்க. அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடி நாள் நைட்டு வந்து ஸ்பெஷல் ஷோ, அந்த ஷோ வந்து பெய்டு ப்ரிவியூ ஷோ அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து குட் பேட் அக்லிக்கு பண்ண போகிறாங்க. ஆனால் செலிப்ரேஷன் வேறு லெவல் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்னொன்று. இன்னொன்று என்னென்னா தலரசிகள்லாம் வந்து இந்த விடாமுயற்சியில் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் கம்மியாகிறதுனால கொஞ்சம் மனசு கொஞ்சம் அப்செட்டாக இருந்தால் கூட அதை விட ஒரு பத்து மடங்கு அதிக ஆக்ஷன் வந்து இந்த குட் பேட் அக்லியில் வந்து இருக்குது. படம் கண்டிப்பாக மிகப்பெரிய கொண்டாட்டமான படமாக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக ஒரு ஆதிக் ரவிச்சந்திரனோட ஃபேன் பாய் சம்பவமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.